ॐ श्री राघवेन्द्राय नमः।
ஸ்ரீ ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் மோகன்ராஜ் அவர்களுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்றைய காணொளியாக ஆறாம் இடத்தில் ராகு என்பது பற்றி சிந்திப்பதற்கு ஏதுவாக இந்த காணொளி அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே ஒருவர் எந்த லக்னத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். அந்த லக்னத்திலிருந்து ஆறாவது இடத்தில் ராகு இருந்தால் என்ன பயன் என்பதுதான் கேள்வியாக அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே ஆறாவது இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. ருண என்றால் கடன், ரோகம் என்றால் நோய், சத்ரு என்றால் எதிரி. கூடுதலாக இந்த ஆறாவது இடமே அடிமை தொழில் என்ற அரசாங்க தொழிலையும் குறிக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வழக்கு, வம்பு, சண்டை, நீதிமன்றம், காவல் நிலையம் இவற்றையும் இந்த ஆறாவது இடம் குறிக்கும். ஆகவே இந்த ஆறாவது இடத்தில் ராகு இருந்தால் அந்த ஆறாவது இடத்துக்குரிய கிரகம் என்ன செய்ய வேண்டுமோ அதை தன்னுடைய தசா காலத்திலே அவர் முழுமையாக வழங்குவார். இதற்கு அந்த ராகு திசை வர வேண்டும். அந்த ராகு லக்னத்திலிருந்து ஆறாவது இடத்தில் இருக்கின்ற பொழுது அவர் தனித்து இருக்கிறாரா என்பதை முதலில் நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், ஆராய வேண்டும். தனித்து நிற்கிறாரா அல்லது யாரோடு சேர்ந்திருக்கிறார் என்று அடுத்த முறை பார்க்க வேண்டும். அப்ப சேர்ந்திருக்கிறார் என்றால் அவர் சுப கிரகங்களோடு சேர்ந்திருக்கிறாரா அல்லது பாவ கிரகங்களோடு சேர்ந்திருக்கிறாரா என்பதை பார்க்க வேண்டும். குரு சுக்கிரனுடைய தொடர்பில் சேர்ந்திருக்கிறாரா அல்லது சனி செவ்வாயுடைய தொடர்பில் சேர்ந்திருக்கிறாரா, அல்லது இந்த ஆறாவது இடத்தை குரு சுக்கிரன் என்ற சுபகிரகங்கள் பார்க்கிறதா அல்லது சனி செவ்வாய் என்ற பாவகிரகங்கள் பார்க்கிறதா என்பதை பொறுத்தும் பலன் சொல்ல வேண்டும். எப்படியாக இருந்தாலும் இந்த ஆறாவது இடத்திற்குரிய பலனில் ஏதேனும் ஒன்றை அவர் கொடுத்தே தீருவார். குரு சுக்கிரனுடைய பார்வையோ அல்லது சேர்க்கையோ இருக்குமானால் அந்த கடன் எப்படி இருக்கும் என்றால் அவருடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கும். அவருடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கிறது என்றால் கூடுதலாக நாம் எதை கவனிக்க வேண்டும் என்றால் லக்னம், லக்னாதிபதியை கவனிக்க வேண்டும்.
லக்னாதிபதி வலிமையாக இருக்கிறாரா அல்லது லக்னாதிபதியை குரு பார்க்கிறாரா அல்லது லக்னத்தை குரு பார்க்கிறாரா அல்லது லக்னத்தில் குரு இருக்கிறாரா என்பதை பொறுத்து அவர் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவாரா என்பதை சொல்ல முடியும். குருவுடைய பார்வை லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ அல்லது லக்னாதிபதி வலிமை பெற்றோ இருந்தால் அவர் அந்த ஆறாவது வீட்டில் ராகு இருப்பதை பொறுத்து கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து முன்னேற்றத்துக்கான பாதையை அவர் வகுத்து கொள்வார். ஆகவே ஆறாம் இடத்தில் ராகு என்பது பொதுவாக நல்ல பலனாக சொல்லப்பட்டாலும் அவர் சுபர்களோடு தொடர்பு பெறுகின்ற பொழுது சுப கடன்களை கொடுப்பார். பாவர்களோடு தொடர்பு பெற்றோ அல்லது பாவர்களுடைய பார்வையில் இருந்தால் மீண்டு வராத மாதிரி ஒரு கடன் சுமையை கொடுத்து விடுவார். சனியுடைய தொடர்போ அல்லது செவ்வாயுடைய தொடர்போ இருந்தால் மீண்டு வரவே முடியாத அளவுக்கு கடன் சுமையை கொடுத்து வேறு எங்கேயோ துரத்தி விடுவார். அதற்கு சனி செவ்வாயுடைய தொடர்பிலே அவர் இருக்கிறாரா அல்லது அவர்களுடைய பார்வையில் இருக்கிறாரா என்பதையெல்லாம் பொறுத்து லக்னம் லக்னாதிபதியுடைய வலிமையையும் பொறுத்து நாம் பலன் எடுக்க வேண்டும். ஆகவே ஆறாம் இடத்தில் ராகு ருண ரோக சத்ரு என்ற மூன்று ஸ்தானங்களில் மூன்று பலன்களில் ஏதேனும் ஒன்றை கொடுப்பார். அந்த ஒன்றிலிருந்து அவர் மீண்டு வருவாரா இல்லையா என்பதை அவரோடு தொடர்பு பெற்ற கிரகங்கள், அவரை பார்க்கக்கூடிய கிரகங்கள் அல்லது லக்னம் லக்னாதிபதியை பார்க்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து பலன்கள் சொல்ல வேண்டும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.